வணக்கம். நம்ம வாழ்க்கையில வர்ற கஷ்டங்களுக்கு நாம யார குறை சொல்றோம்? மத்தவங்களையா? இல்ல ஏன் தலைவிதின்னு நம்மளே நொந்துக்கிறோமா? இந்த ரெண்டு பார்வைக்கும் உள்ள வித்தியாசத்தை ஒருத்தரோட நிஜ வாழ்க்கை கதை மூலியமா நாம இப்ப ஆழமா புரிஞ்சுக்க போறோம். வாங்க உள்ள போகலாம். இந்த வரிய பாருங்க. நம்ம மனசால பாக்குற பார்வை ஒண்ணு, பட்டத்துராணி பாக்குற பார்வை இன்னொன்னு. இது ரெண்டுக்கும் நடுவுல பெரிய வித்தியாசம் இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ இந்த ரெண்டு பார்வைன்னா என்ன? முக்கியமா யாருப்பா இந்த பட்டத்துராணி? வாங்க தெரிஞ்சுக்கலாம். சரி, முதல் பகுதிக்குள்ள போகலாம். இந்த ரெண்டு பார்வைகளை பத்தி தான் இப்ப நாம விரிவா பார்க்க போறோம். ஒன்னு நம்ம வெளி மனசோட பார்வை, இன்னொன்னு நம்ம உயிருக்குள்ளிருந்து பார்க்கற பார்வை. முதல்ல இந்த பட்டத்து ராணினா யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து வெளியில இருக்கிற ஒரு ஆள் கிடையாதுங்க. நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கிற உயிர் சக்தி, அதாவது பராசக்தி. நம்மளோட நல்லது கெட்டது எல்லாத்தையும் கணக்கு வச்சு நம்ம விதியை தீர்மானிக்கிறதே இந்த சக்தி தானு இந்த அனுபவ கதை சொல்லுது. அப்போ வித்தியாசம் ரொம்ப சிம்பிள். ஒன்னு, அவனால தான் எனக்கு கஷ்டம், இவங்களால தான் எனக்கு பிரச்சனைன்னு வெளியில காரணம் தேடுறது. இது வெளி மனசோட பார்வை. இன்னொன்னு, இல்ல இது எனக்கு நடக்க வேண்டியது, இது என் விதின்னு உள்ளுக்குள்ள புரிஞ்சுக்கிறது. இதுதான் பட்டத்து ராணியோட பார்வை. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்க வாங்க ஆசிரியரோட சொந்த வாழ்க்கை கதைக்குள்ளே போவோம். சரி, இப்போ நாம ஆசிரியரோட கதைக்குள்ள நுழைய போறோம். இது சிதஞ்சு போன ஒரு குழந்தை பருவத்தோட கதை. அவரோட ஆறு வயசுல ஆரம்பிச்சு பதினெட்டு வயசு வரைக்கும் நடந்த சம்பவங்கள் தான் இந்த கதைக்கே அஸ்திவாரம். யோசிச்சு பாருங்க, வெறும் மூணு வயசுல அப்பா அம்மா பிரிஞ்சதை புரிஞ்சுக்கிற ஒரு குழந்தை ஆறு வயசுல மறுபடியும் அப்பா கூட வாழப்போகுது. ஆனா அங்க போனா பிறகுதான் அந்த சின்ன வயசுலயே பெரியவங்க செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாம் அந்த குழந்தையோட தலையில விழுது. பதினோரு வயசுல ரெண்டு குடும்பத்தோட மொத்த வீட்டு செலவே நிர்வகிக்கிற பொறுப்பு அந்த சின்ன பையன் கைக்கு வருதுன்னா பாத்துக்கோங்களேன். இதெல்லாம் ஏதோ சின்ன சின்ன வீட்டு வேலைகள்னு நினைக்காதீங்க. ரெண்டு குடும்பத்துக்கும் மளிகை சாமான்களை பிரிச்சு கொடுக்கணும், தனியா பஸ் ஏறி கடைக்கு தேவையான பொருட்கள் வாங்கிட்டு வரணும், கசாப்பு கடைக்கு போய் மட்டன் வாங்கணும். அப்பாப்பா, இந்த மாதிரி பெரிய பொறுப்புகளாலேயே அவரோட குழந்தை பருவம் முழுக்க நிரம்பி இருந்தது.
இந்த கதையோட மையப்புள்ளி, அதோட அச்சாணைன்னே சொல்லலாம், அது ஆசிரியரோட அப்பா தான். ஒரு பக்கம் பார்த்தா ரொம்ப நல்லவர், இன்னொரு பக்கம் பார்த்தா ரொம்ப முரண்பாடான மனிதர்.
அவர் ஒரு புத்திசாலி, பல திறமைகள் கொண்டவர், கவிஞர், தத்துவஞானி, இப்படி சொல்லிட்டே போகலாம். தன் குடும்பங்களை நல்லா பாத்துக்கிட்டாரு. ஆனா அவருக்குள்ள இருந்து ஒரு இருண்ட பக்கம் மெல்ல மெல்ல அவரோட எல்லா நல்ல குணங்களையும் விழுங்க ஆரம்பிச்சது. எப்படி ஆரம்பிச்சது தெரியுமா? முதல்ல வாரத்துக்கு ஒரு தடவை நண்பர்களோட சேர்ந்து, அப்புறம் அதுவே தினமும் சாயங்காலம் குடிக்கிற பழக்கமா மாறுச்சு. கொஞ்ச நாள்ல பட்ட பகல்லையே குடிக்க ஆரம்பிச்சாரு. கடைசியா முழு நேரமும் குடிபோதையில மூழ்கி வீட்டுக்குள்ள வன்முறையையும் பயத்தையும் கொண்டு வர்ற அளவுக்கு நிலைமை ரொம்பவே மோசமாகிடுச்சு. மொத்த குடும்பத்தோட நிம்மதியும் போச்சு.
அப்பாவோட இந்த குடிப்பழக்கம் அந்த குடும்பத்தை ஒரு முடிவே இல்லாத வலி நிறைஞ்ச ஒரு நரக சுழற்சிக்குள்ள தள்ளுச்சு.
அது ஒரு நம்பிக்கையற்ற வட்டம் மாதிரி. ஒவ்வொரு முறையும் குடும்பம் கஷ்டப்பட்டு ஒரு புது சிகிச்சை மையத்தை கண்டுபிடிப்பாங்க. அப்பாவை அங்க சேர்ப்பாங்க. அவரும் கொஞ்ச நாள் நல்லா இருப்பாரு. அப்பா திருந்திட்டாருன்னு நம்புறதுக்குள்ள அங்கிருந்து தப்பிச்சு மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சு வீட்டுக்கு வந்துருவாரு. ஒவ்வொரு முறையும் நம்பிக்கை துளிர்விடும். ஆனா அடுத்த கணமே அது முன்பை விட மோசமா நொறுக்கப்படும். இவ்வளவு கொடுமைகளுக்கு நடுவுலையும் ஆசிரியர் படிப்ப விடவே இல்ல. பத்தாவது கணக்கு பரீட்சை அன்னைக்கு என்னாச்சு தெரியுமா? அவரோட அப்பா ஹால் டிக்கெட்டை வீட்டுக்குள்ளேயே வச்சு பூட்டிட்டு போயிடுறாரு. ஆனாலும் விடாப்பிடியா போராடி அந்த பரீட்சையை எழுதி எண்பது பர்சன்ட் மார்க் வாங்குறாரு. நினைச்சு பாருங்க. ஒரு கட்டத்துல எல்லா நம்பிக்கையும் போன பிறகு ஒரு குடும்ப நண்பர் ஆசிரியர்கிட்ட வந்து ஒரு அதிர்ச்சியான யோசனைய சொல்றாரு. உங்க அப்பா திருந்தவே மாட்டான், அவன் குடிச்சே சாகட்டும், அப்போதான் உனக்கு கருணை அடிப்படையில அவனோட அரசு வேலை கிடைக்கும்னு சொல்றாரு. ஆனா ஆசிரியர் அந்த குறுக்கு வழியை தேர்ந்தெடுக்கல. ரொம்ப உறுதியா சொல்றாரு, எனக்கு அப்படி ஒரு வேலை வேண்டாம். இவ்ளோ கஷ்டங்களையும் கடந்து வந்த பிறகு ஆசிரியர் தன்னோட கடந்த காலத்தை திரும்பி பார்க்கறாரு. ஆனா இப்போ அவரோட பார்வை முற்றிலும் வேற. அதுதான் பட்டத்துராணியின் மெய்ப்பார்வை. இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி எழும்புது. இவ்ளோ துன்பத்துக்கும் உண்மையிலே அவரோட அப்பா தான் காரணமா? நம்ம வெளி மனசோட பார்வையில பார்த்தா ஆமா, அவரோட அப்பா தான் வில்லன், அவரால தான் எல்லா கஷ்டமும். ஆனா அந்த பட்டத்து ராணியோட பார்வையில அப்பா ஒரு கருவி மட்டும்தான். ஆசிரியர் அனுபவிச்ச தீர வேண்டிய கர்ம வினைய அவருக்கு கொடுக்க வந்த ஒரு கருவி. அதாவது அவரோட அப்பா ஒரு நல்ல ஆன்மாதான், ஆனா விதியால மாற்றப்பட்டவர். இதுதான் இந்த கதையோட மையம். கணியன் பூங்குன்றனார் சொன்னது போல, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நமக்கு வர்ற நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி மத்தவங்க காரணம் கிடையாது, எல்லாமே நமக்குள்ள இருந்து தான் வருதுங்கிற புரிதல் தான் ரொம்ப முக்கியம். ஆனா ஒரு விஷயம், இவ்வளவு கஷ்டமான கரும வினை பயணத்துல ஆசிரியர் தனியா விடப்படல. மீனாட்சி அப்பத்தா, ராசாத்தி அத்தை, பிரியா அத்தைன்னு பல பெண்கள் தேவதைகள் மாதிரி வந்து அவர் ஒவ்வொரு கட்டத்திலையும் தாங்கி பிடிச்சிருக்காங்க, காப்பாத்திருக்காங்க. இப்போ அவரோட மனமாற்றம் இந்த ஒரு வரியில தெளிவா தெரியுது. என் துன்பத்துக்கு என் தந்தையதான் காரணம்னு நினைக்கிறது முட்டாள்தனம், அது என் சொந்த கர்ம வினை. இதுதான் அந்த பட்டத்து ராணியோட பார்வை.
சரி, ஒரு நிமிஷம் யோசிப்போம். நம்ம கஷ்டத்துக்கு நம்ம கர்மா தான் காரணம்னா அப்போ இதுக்கு தீர்வு தான் என்ன? உள்ள இருக்கிற அந்த ராணிய சமாதானப்படுத்தி நம்ம விதியோட தீவிரத்தை நாம எப்படி குறைக்கிறது? இதுதானே நம்ம எல்லாருக்குமே இருக்கிற கேள்வி.
இதுக்கான பதில் வெளி உலகத்தை மாத்திரத்துல இல்லைன்னு ஆசிரியர் சொல்றாரு. நமக்குள்ள இருக்கிற அந்த ஆட்சியாளரோட, அந்த பட்டத்து ராணியோட சமரசம் செஞ்சுக்கிறதுல தான் இருக்கு. அமைதிக்கான பாதை நமக்கு வெளியில இல்ல, நமக்கு உள்ளதான் இருக்கு. இந்த ஒரு சிந்தனையோட இந்த பதிவை நாம நிறைவு செய்வோம்.